Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜாங்கம் கிட்ட வந்து சேதுவோட அம்மா வராங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க. என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன விஷயம்? அந்த தமிழை தவிர நீ வேற எது இருந்தாலும் பேசு, உன்கிட்ட பேச நான் தயாராக இருக்கேன். ஆனால் தமிழை பற்றி மட்டும் என்கிட்ட பேசாதுன்றாங்க. ஏங்க, எதுக்காக பேச வர்றதுக்கு முன்னாடி இப்படி சொன்னால் எப்படிங்க? ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் நீ தமிழை பற்றி தான் பேச போறன்றது எனக்கு தெரியும். அதனால தான் நீ அவளை பற்றி பேசாத நான் உங்ககிட்ட சொன்னேன்றாங்க. என்னங்க, அவ இந்த குடும்பத்தோட வாரிசை சுமந்துட்டு இருக்காங்க. அவளுக்கு இப்படியெல்லாம் தேவையா சொல்லுங்க? இந்த மாதிரி தண்டனை தேவையா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ராஜாங்கம், அவளை ஒரு ஒரு முறையும் நான் பார்க்கும்போது அந்த ஜெயிலில் நான் எந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டனோ அது மட்டும் தான் என் கண்ணு முன்னாடி வருதே தவிர வேற எதுவும் வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு நான் மனசால ரொம்பவே நொந்து போயிருக்கேன். மறுபடியும் அவகிட்ட வந்து பேசிட்டு என் பையன் கூட அவளை சேர்த்து வச்சு பார்த்துக்கிட்டு இப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் சேது கூட சேர்ந்து நீ வாழாதன்னு அவகிட்ட சொல்லலையே, சேதுவாவை ஒதுக்கி வச்சிருக்கும் போது எனக்கு என்ன வந்ததுன்றாங்க. சேது எந்த அளவுக்கு தமிழை விரும்பி கல்யாணம் பண்ணான்றது உங்களுக்கு தெரியும். அப்போ இருந்த காலகட்டம் தமிழோட மனசுல அப்படி இருந்தது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுறாங்க. அதுக்காக நடந்து முடிஞ்ச விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தப்புங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா கண்டிப்பா சேது அவ கூட சேர்ந்து வாழுவான். எனக்காக இதை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு ராஜாங்கம் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.